நடிகர் vinu chakravarthy அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தமிழ் திரையுலகத்தில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர். ஒரு ரயில்வே ஊழியராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் அந்த அரசு பணியை துறந்துவிட்டு திரையுலகத்திலே வண்டி சக்கரம் என்கிற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர். அதன் பின்னர் சுமார் ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேலாக நடித்து தமிழ் மக்களின் நெஞ்சத்தில் ஒரு நீங்காத இடத்தை பிடித்தவர். எந்த பாத்திரத்தை ஏற்றாலும் அந்த பாத்திரத்தோடு ஒன்றி போகக்கூடிய அளவுக்கு மிக சிறந்த ஒரு கலைஞராக விளங்கியவர். நடிகை சில்க் ஸ்மிதா போன்ற பிரபலமான நடிகைகளை அறிமுகப்படுத்தியதில் இவருக்கு ஒரு பங்கு உண்டு. தன்னை போல மற்றவர்களும் இந்த களத்தில் வளர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று மனமாற விரும்பி பலரையும் ஊக்கப்படுத்தியவர். திரையுலக திரையுலகத்தில் அப்படி ஒரு நற்பெயர் அவருக்கு உண்டு. திரையுலகமும் அரசியல் உலகத்தைப் போல ஒரு போட்டிகள் நிறைந்த உலகம். ஒருவருக்கொருவர் தானே முன் முன்னேற வேண்டும் என்று போட்டி போடுகிற இந்த உலகத்தில் மற்றவர்களையும் அரவணைத்து தட்டி கொடுத்து அவர்களையும் ஆளாக்குவது என்பது மிகவும் அரிதான ஒன்று. ஆனால் நடிகர் vinu சக்கர chakravarthy அவர்கள் தன்னோடு திரையுலகத்தில் பணியாற்றக்கூடியவர்களை, நடிக்க விரும்புகிறவர்களை, ஆற்றல் உள்ளவர்களை அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி வளர்த்திருக்கிறார் என்பது திரையுலகத்தில் அவருக்குள்ள நற்பெயராகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞரை, தமிழ் உணர்வாளரை, இன உணர்வாளரை திரையுலகம் மட்டுமல்ல தமிழ் சமூகம் இழந்திருக்கிறது. அவரை இழந்து வாடுகிற திரை திரை உலகத்தினருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது.